பெருக்கும் கருணை வாராகி தன் மாலை பேசுதற்கு நெருக்கும் குவிமுலை அம்பிகை வாமம் நிறைந்து மகிழ்ந்திருக்கும் பரன் சுதன் அங்குஷ பாசம் எனது வினை கருக்கும் தகைமை விநாயகன் சேவடி காப்பு அதுவே அப்படின்னு விநாயகருடையதான காப்பு. பெருக்கும் கருணை, பெருகிய கருணை மிகுந்த வாராகி அப்படிங்கிறார். ஏன்னா கருணாமூர்த்தி இல்லையா அந்த பராசக்தியானவள். அவளுடைய மாலையை பேசுதற்கு, அவள் மாலையை பாடுதற்கு நெருக்கும் குவிமுலை அம்பிகை, நெருங்கிய ஸ்தனபாரங்களை உடையதான அம்பிகை எவனுடைய வாமத்திலே விளங்குகின்றாளோ, பராசக்தியான ஜெகன்மாதாவானவள் எந்த பரமசிவனாருடையதான வாமபாகத்திலே விளங்குகின்றாளோ அந்த பரமசிவனுடைய பரன் அப்படின்னா அவருக்கு மேல வேற ஒருத்தரும் கிடையாதுன்னு அர்த்தம். பரமேஸ்வரனுக்கு மேல வேற ஒருத்தருமே கிடையாது. அந்த பரன் சுதன் அப்படின்னா அந்த பரனான பரமசிவனாருடைய மகனாக சுதனாக விளங்கக்கூடிய கணேசர். இவரே சிவசக்தி ஐக்கியம்தான். சிவசக்திகளுடைய ஐக்கிய வடிவத்திலே விளங்கக்கூடியவர் பரன்சுதன். அங்குஷ பாசம், அங்குஷத்தையும் பாசத்தையும் தன் கரத்திலே தாங்கிக் கொண்டு விளங்கக்கூடிய கருணாமூர்த்தியான மகாகணேசர் எனது வினை கருக்கும் தகைமை விநாயகன். எனது வினையை எந்தெந்த பிறவியிலும் நான் என்னென்ன பாவங்களை செய்திருக்கேனோ அத்தனை பாவங்களையும் அழிக்கக்கூடியதான கணபதியை விட பரபிரம்மம் கிடையாது. என்னாக்க கணேசருடைய பாதார விந்தத்திலே விழுந்தாக்க அத்தனை பாவங்களும் அழிஞ்சு போகிறதுங்கிறத கானாபத்திய தந்திரங்கள் விசேஷமா சொல்றது. மகாகணபதி தான் மும்மூர்த்திகளை உண்டு பண்ணினார்னே உண்டு. இது முத்கல புராணத்திலே விளங்குறது. மும்மூர்த்திகள் மூணு பேரையும் உண்டு செய்தவரே மகாகணபதி தான் அப்படின்னு சொல்லுவா. ஆனந்தமூர்த்தி அவர், லலிதா பரமேஸ்வரியினுடைய ஆனந்தத்திலிருந்து உற்பத்தியாகி வந்தவர். அதனால அவருடைய ஸ்வபாவமே ஆனந்தம்தான், ரௌத்ர பாவமே இல்லாத எப்பொழுதும் ஆனந்தமாக கருணை கடலாக விளங்கக்கூடிய பரபிரம்ம ஸ்வரூபமே சாட்சாத் மகாகணேசர். அந்த காரணத்தினாலே அம்பிகையை புத்திரனாக, பரமசிவனுக்கு புத்திரனாக, ஆனந்த ரூபியாக விளங்கக்கூடியதான அந்த மகாகணபதியை எனது வினையை கருக்கும் பொருட்டு அந்த மகாகணேசருடையதான பாதார விந்தத்தை நான் தியானம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அந்த வாராகியினுடையதான ஒரு மாலையை பாடுவதற்காக மகாகணேசருடைய பாதார விந்தத்தை கவியானவர் பிரார்த்தனை செய்துக்கிறார்.